போன வாட் பாட் பண்ணிட்டா கேக்கீங்க ஆமே பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு ஃபேராவின் சார்பில் மதிய வணக்கம் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தமிழகம் மற்றும் அகில இந்திய அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்கள் ஆற்றமிகு தலைவரின் தலைமையில் ஃபேரா இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் பதினான்கு வருடங்களாக தமிழகத்தில் ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட லேவ் ப்ரொமோட்டர்ஸ் பில்டர்ஸ் ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் அனைவரையும் உட்படுத்திய உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாபெரும் கூட்டமைப்பு அகில இந்திய கூட்டமைப்பு இந்த கூட்டமைப்பில் இரண்டு ஆண்டுகள் பதவிக்காலம் ரொட்டேஷன் பேசஸ்ல இருந்து கொண்டிருக்கிறது ஏழாவது தேசிய மாநில மாவட்ட குழு நிறைவடைந்து எட்டாவது தேசிய மாநில மாவட்ட குழு நியமிக்கப்பட்டு உள்ளது அதன் பொறுப்பாளர்களை அவர்கள் தங்களிடம் வழங்குவார் அவரை அறிமுகப்படுத்துவதில் எங்கள் கூட்டமைப்பு பெரும் மகிழ்ச்சி அடைகிறது தொலைக்காட்சி மற்றும் சமூக பேர ஊடகங்களை சார்ந்த நண்பர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர அன்பு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பெய்து கொண்டிருக்கிற இந்த அடைமழையிலும் எங்களின் அழைப்பை ஏற்று செய்தி சேகரிப்பதற்காக வருகை தந்திருக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு என்பது மனிதனுடைய வாழ்வில் அடிப்படை தேவைகளில் ஒன்றான உறைவு என்று சொல்லக்கூடிய இருப்பிடம் உணவு உடை உறையும் என்று சொல்லக்கூடிய இருப்பிடத்தை மையமாக கொண்டு வணிகத்தை மேற்கொற்றுகின்றவர்களை ஒருங்கிணைத்து இந்த மண்ணில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் அவருடைய இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்கும் தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் சிரமங்களை களைவதற்கும் புதிய சட்ட திட்டங்களை உருவாக்குவதற்கும் சிக்கல்களை களைவதற்குமான ஒரு பரிந்துரைகளை மைய மாநில அரசுகளுக்கு முன்வைத்து தொடர்ந்து முயற்சிக்கக்கூடிய ஒரு ஆக சிறந்த ஒரு கூட்டமைப்பாக தொடர்ந்து தமிழகத்தில் தலைமையிடமாக கொண்டு இந்தியா முழுவதும் பதினான்கு மாநிலங்களில எந்தவித சமரசமும் என்று சிறப்பான முறையில் செயல்பட்டு எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு கொள்கைகள் உண்டு எல்லா அமைப்புகளுக்கும் ஒரு முன்னெடுப்புகள் உண்டு அந்த வகையில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தமிழகத்தினுடைய தலைநகரமான சென்னை தலையிடமாக கொண்டு செயல்பட்டாலும் பிற மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட பதினான்கு மாநிலங்களிலே இந்த கூட்டமைப்பினுடைய நிர்வாகங்களை விரிவடைய செய்திருக்கிறது இது நான்கு அடுக்கு முறையாக செயல்படுகிறது தேசிய அளவில் தேசிய குழுவாகவும் மாநில அளவில் மாநில குழுவாகவும் மாவட்ட நிலைகளில் மாவட்ட குழுவாகவும் தாலுகா நிலைகளில் தாலுகா குழுவாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு மிகச்சிறப்பான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அந்த வகையில் இந்த அகில இந்திய ரியல் எஸ்டேட்டும் அமைப்புகள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலை சந்தித்து புதிய நிர்வாகிகளை யாரெல்லாம் ஈடுபாடோடும் ஆர்வத்தோடும் ஆக்கப்பூர்வமாகவும் அறிவார்த்தம் செயல்படுகிறார்களோ அப்படிப்பட்ட தன்னார்வமும் பேராற்றலும் மிக்க பொறுப்பாளர்களை கண்டறிந்து அவர்களை தேர்தலுக்கு உட்படுத்தி ஜனநாயக அடிப்படையில தேர்ந்தெடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு அவர்கள் இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக செயல்படக்கூடிய பணிகளை முன்னெடுப்பதற்காக நியமிக்கப்படுகிறார்கள் அந்த வகையில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டு ஆண்டுகளுக்காக புதிய பொறுப்பாளர்கள் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் செய்யப்பட்டு இப்பொழுது அறிவிக்கப்படுகிறார்கள் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டங்களுடைய தேசிய குழுத்திற்கு பொதுச் செயலாளராக மிஸ்டர் ஜெயச்சந்திரன் அவர்களும் செயல் செயலாளராக கோவையை சார்ந்த திரு செந்தில்குமார் அவர்களும் நிர்வாக செயலாளராக அரியலூரை சார்ந்த கிருஷ்ணா ரியல் எஸ்டேட் திரு கிருஷ்ணகுமார் அவர்களும் வளர்ச்சி செயலாளராக திரு நரேஷ்கர் திருவண்ணாமலை சார்ந்தவர் அவரையும் பொருளாளராக திரு சிகரம் சந்திரசேகர் அவர்களையும் துணைத் தலைவர்களாக கிங்மேக்கர் ராஜசேகர் மற்றும் பி கே ஆர் அவர்களையும் செயற்குழு தலைவராக வசந்த ஜபகர் அவர்களையும் ஆலோசனை குழு தலைவராக திரு நேர்கர் நந்து அவர்களையும் அமைப்பு செயலாளராக திரு வெங்கட்ராஜ் மற்றும் திரு ராஜா பக்ருத்தின் அலி அகமத் அவர்களையும் ஒருங்கிணைப்பாளர்களாக பிராப்சர் ஜெயராம் மற்றும் திரு உதயகுமார் அவர்களையும் இணைச் செயலாளர்களாக திரு பாலசண்முகம் மற்றும் திரு கார்மேகம் அவர்களையும் துணைச் செயலாளர்களாக பாபுரிய திரு பாபு மற்றும் திரு பாலசுப்ரமணிய அவர்களையும் துணை பொருளாளராக திரு சக்திவேல் அவர்களையும் ஆலோசனை குழு துணைத் தலைவராக திரு விஸ்வா செல்வம் அவர்களையும் செயற்குழு துணைத் தலைவராக திரு வி எல் பிரேம் அவர்களையும் ஆலோசனை குழு உறுப்பினர்களாக பி கே திரு தனபால் சிஎம் பிராபர்டி திரு தமிழரசன் கிஷோர் திரு ஜெய்சங்கர் திரு நிவாஸ் திரு மோகன் திரு கற்பையா ராஜா திரு அசோக் ராஜா திரு அனில் பாய் மற்றும் திரு லோகேஷ் ஆகியோர்களையும் செயற்குழு உறுப்பினர்களாக திரு முனைவர் புஷேன் திரு முனீஸ்வரன் வழக்கறிஞர் திரு மோகன் சுரேந்தர் ராஜ் சத்யவேடு திரு சீனிவாசன் ஹைதராபாத் திரு மகேஷ் பாபு மும்பை திரு ரஞ்சித்குமார் பாலக்காடு திரு வில்சன் தாமஸ் தலைமநிலைச் செயலராக திரு கார்த்திக் ஆகிய முப்பத்தி ஒன்பது பேர் தேசிய குழுவிற்கும் அதேபோன்று மாநில அளவில் மனை அபிவிருத்தியாளர்களாக முன்னெடுக்கக்கூடிய நேற்று ஹோட்டல் பேனல் குழுவிற்கு மாநில தலைவராக திரு கும்பகோணம் பாலாஜி அவர்களையும் பொதுச் செயலாளராக திரு அச்சரப்பாக்கம் சிவகுமார் அவர்களையும் செயல் செயலாளராக திரு கிளமட் ரொசாரியா அவர்களையும் நிர்வாக செயலாளராக திரு மாறன் அவர்களையும் வளர்ச்சி செயலாளராக திரு கணேசன் அவர்களையும் பொருளாளராக திரு முனானா மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் அவர்களையும் செயற்குழு தலைவராக திரு கலைவாணன் அவர்களையும் ஆலோசனை குழு தலைவராக திரு தட்சிணாபர்த்தி அவர்களையும் துணைத் தலைவர்களாக திரு தியாகராஜன் மற்றும் திரு சண்ட ஆகியோர்களையும் ஒருங்கிணைப்பாளராக திரு கோபிநாத் மற்றும் திரு முத்துராமன் அவர்களையும் அமைப்புச் செயலாளராக திருமதி கனிமொழி ராஜேஷ்வர்மா மற்றும் திரு குருக்கண்ணன் ஆகியோர்களையும் இணைச் செயலாளராக திருமதி தரணிக்கரசி மற்றும் திரு இசக்கி முத்து ஆகியோர்களையும் துணைச் செயலாளராக திரு ஷானுவாஷ் மற்றும் திரு கணபதி ஆகியோர்களையும் ஆலோசனை குழு துணைத் தலைவராக திரு உமா மகேஷ் செயற்குழு துணைத் தலைவராக திரு பாஸ்கரன் பொருளாளராக திரு சங்கர் ஆலோசனை குழு உறுப்பினர்களாக திரு ராகவன் திரு விஸ்வநாதன் திரு மெடிக்கல் நாராயணன் திரு கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர்களையும் செயற்குழு உறுப்பினர்களாக திரு பாலகிருஷ்ணன் திரு சுந்தரபாண்டியராஜா திரு திம்மராஜா திரு சுரேஷ் திரு யுவராஜ் திரு கண்ணன் திரு தூரியமணி திருமதி பிரியா ஹென்றி திரு மஞ்சுநாதன் திரு இந்தியாஸ் மற்றும் திரு சிவக்குமார் ஆகிய முப்பத்தி நான்கு பேர்களையும் மாநில பில்டர்ஸ் குழுவிற்கு மாநில தலைவராக திரு கண்ணன் நந்தகுமார் பொதுச் செயலாளராக திரு கமலஹாசன் செயல் செயலாளராக திரு சுவாமிநாதன் நிர்வாக செயலாளராக திரு கார்த்திக் வளர்ச்சி செயலாளராக திரு விஜயபாரதி பொருளாளராக கோவை திரு கணேஷ்குமார் செயற்குழு தலைவராக திரு கோவை ராமநாதன் ஆலோசனை தலைவராக திரு சத்யம் சுதாகர் துணைத் தலைவர்களாக திரு கே எம் சுரேஷ்குமார் மற்றும் திருவண்ணாமலை நாகராஜ் ஒருங்கிணைப்பாளராக திரு பாஸ்கரன் மற்றும் திரு ஜெகதீஷ் தண்டபாணி அமைப்புச் செயலாளராக திரு முரளிதரன் மற்றும் திரு வேப்பூர் தாசன் துணைச் செயலாளர்களாக திரு வாமனன் மற்றும் திரு திரோக் சந்த் பன்சானி துணைச் செயலாளர்களாக திரு லலித்குமார் மற்றும் திரு பெருமாள் துணை பொருளாளராக திரு ஃபைசல் அகமது அலி ஆலோசனைக் குழு துணைத் தலைவராக திரு பெருமியர் ஸ்ரீராம் செயற்குழு துணைத் தலைவராக திரு தீன் முகமது ஆலோசனைக் குழு உறுப்பினர்களாக திரு ஜெயபிரகாஷ் திரு தில்லைவாணி திரு எஸ்கே ஆர் பிஜி திரு கார்த்திக் மற்றும் திரு யுவராஜ் ஆகியோர்களும் செயற்குழு உறுப்பினர்களாக திரு கோபாலகிருஷ்ணன் திரு ஜெயராஜ் திரு மாணிக்கம் திரு வேல்முருகன் திரு அக்ஷய பிரகாஷ் திரு ராமசாமி திரு தினகரன் மற்றும் திரு சரவணன் ஆகிய முப்பத்தி இரண்டு நபர்களும் ஆர்கிடெக்ட் மற்றும் இன்ஜினியர் குழுவிற்கு குழுவிற்கு மாநில தலைவராக திரு பாலசுணமணி அவர்களும் பொதுச் செயலாளராக திரு கும்பகோணம் சம்பத் அவர்களும் செயல் செயலாளராக திரு ரமேஷ்குமார் அவர்களும் நிர்வாக செயலாளராக திரு ஹரிகிருஷ்ணன் அவர்களும் வளர்ச்சி செயலாளராக திரு ராம்காந்த் அவர்களும் பொருளாளராக திரு சுரேஷ்குமார் அவர்களும் துணைத் தலைவர்களாக திரு ஜெய் சசிகுமார் மற்றும் திரு யோகநாதன் அவர்களும் ஒருங்கிணைப்பாளர்களாக திரு சபீதா மற்றும் வேலு வெங்கடேசன் அவர்களும் அமைப்பு செயலாளர்களாக திரு பாலாஜி மற்றும் திரு பாலவசன் அவர்களும் இணைச் செயலாளர்களாக திரு முரளி மற்றும் திரு சுதர்சன் அவர்களும் துணை செயலாளராக விழுப்புரம் திரு வெங்கடேசன் அவர்களும் செயற்குழு உறுப்பினர்களாக திரு ப நா திரு சவுந்தரராஜன் செல்வி எஸ் எஸ் தேஜஸ்வனி ஆகிய பதினெட்டு பேர்களும் போன்று புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு மாநில தொகுதி தலைவராக திரு அன்பரசு அவர்களும் செயலாளராக அமர் என்கிற திரு மணிசேகர் அவர்களும் செயல் செயலாளராக திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களும் நிர்வாக செயலாளராக திரு சுரேஷ்குமார் அவர்களும் வளர்ச்சி செயலாளராக திரு சக்திவேல் அவர்களும் பொருளாளராக திரு முத்து என்கிற முத்தாலப்பன் அவர்களும் ஆலோசனை குழு தலைவராக திரு முத்துக்குமரன் அவர்களும் துணைத் தலைவராக திரு ஆனந்தன் அவர்களும் அமைப்பு செயலாளராக திரு கந்தன் அவர்களும் துணைச் செயலாளராக

நகரக உள்ளாட்சி மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி போன்ற நிர்வாகத்துறை ஒழுங்குமுறை ஆணையம் அதே போன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் துறையின் கீழ் இழப்புகின்ற சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் டைரக்டரேட் என்று துறைகளில் நிலவுகின்ற பிரச்சனைகளை களைவதற்கு ஆக்கப்பூர்வமாக அறிவார்ந்து எந்தவித சமரசமின்றி யாருக்காகவும் எதற்காகவும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எவருக்கும் அடிபணியாமல் தலை நிமிர்ந்து வலிமையாக ஜனநாயக அடிப்படையில் வீரியத்தோடு மிக தைரியத்தோடு சட்ட திட்டங்களை வகுப்பதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் எளிமைப்படுத்துவதற்குமான பரிந்துரைகளை முன்னெடுப்பார்கள் அந்த சட்ட திட்டங்களை ஒருவேளை அரசு நிறைவேற்றவில்லை எனில் அது குறித்து நீதிமன்றங்களினுடைய கதவுகளை தட்டி நீதிமன்றங்களிலிருந்து உத்தரவு வரும் வரும் வரைக்கும் தொடர்ந்து அவர்கள் பொறுப்பை உணர்ந்து கடமையை உணர்ந்து கண்ணியம் காத்து செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த கூட்டமைப்பினுடைய நிறுவனம் என்கிற அடிப்படையில் புதிதாக தேர்ந்தெடுத்திருக்கிற அத்துறை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய உள்ளபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்